அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிற மாதிரி இல்லையா சார்? ஏன்னா இது மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள்ல மட்டும் இது வந்து கற்பிக்கப்படுதுன்றீங்க. ஆனா அரசு பள்ளின்னு வரும்போது திணிக்கப்படுது அப்படின்றீங்க. இதுல வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வஞ்சிக்கப்படுற மாதிரி இல்லையா?
அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஹிந்தி கத்துக்க முடியலன்னு சொல்றாரு.
அரசு பள்ளி மாணவர்கள் விரும்பினால் தனியார் பள்ளி, தனியார் கோச்சிங்ல போய் படிக்கிறாங்க, படிக்கிறார்கள்,
அது எப்படி சார் சாத்தியமாகும்? ஏழை எளிய மாணவர்கள் அவங்களால
இல்ல அவர்களுக்கு வாய்ப்பு இல்லையே.
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்.
இல்ல பாஜக குற்றச்சாட்டு என்னன்னா அவர்களுக்கு
முடியலன்ட்டு தான் வந்து அரசு பள்ளிக்கு வராங்க. அவர்கள்
இல்ல, அது ஒண்ணு
வாய்ப்பு இல்லை.
விரும்பினா
இந்திய கட்டாயம் படிச்சுதான் ஆகணுமா? எதற்காக படிக்கணும்?
சார், அது ஹிந்தி கட்டாயம் படிக்கணும்னு இல்லையே சார்.
இந்திய படிக்க வேண்டிய தேவை என்ன? இந்தியை படிப்பதால் என்ன பயன்?
இந்திய மொழிகள் எந்த மொழியை
சார், ஏழை எளிய
இல்ல,
வேண்டாலும்
மாணவர்கள்
இந்தியை
மூன்றாவது மொழியா
விரும்பினாலும் ஹிந்தி
இருங்க
ஏற்றுக்கொள்ளலாம்.
படிக்க முடியாதா? ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் தமிழ்நாட்டுல வந்து கட்டிட வேலை செய்யறான்.
சார், நீங்க நடத்தக்கூடிய அந்த சிபிஎஸ்இ பள்ளியில நீங்க நிர்வாக குழு உறுப்பினரா?
நான் நடத்துறேங்க. எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு. இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிர்வாக குழு உறுப்பினர்.
பெயர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க. நாகரிக அணுகுமுறை என்பதை முற்றாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவிலே 22, 23 மொழிகள் தேசிய மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையுமே உயர்த்தி பிடிக்கிறார்கள். கோடிக்கணக்கிலே அதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்கிறார்கள், அதை கட்டாயமாக்குகிறார்கள், அரசின் கொள்கை நிலைப்பாடாக அதை திணிக்கிறார்கள். ஒரு தனியார் பள்ளியிலே இந்தியை கற்றுக் கொடுப்பது என்பது வேறு, அரசே அதை ஒரு கொள்கையாக வரையறுத்து திணிப்பது என்பது வேறு. கொள்கையை திணிப்பதை எதிர்க்கிறோம்.
அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிற மாதிரி இல்லையா சார்? ஏன்னா இது மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள்ல மட்டும் இது வந்து கற்பிக்கப்படுதுன்றீங்க. ஆனா அரசு பள்ளின்னு வரும்போது திணிக்கப்படுது அப்படின்றீங்க. இதுல வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வஞ்சிக்கப்படுற மாதிரி இல்லையா?
அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஹிந்தி கத்துக்க முடியலன்னு சொல்றாரு.
அரசு பள்ளி மாணவர்கள் விரும்பினால் தனியார் பள்ளி, தனியார் கோச்சிங்ல போய் படிக்கிறாங்க, படிக்கிறார்கள்,
அது எப்படி சார் சாத்தியமாகும்? ஏழை எளிய மாணவர்கள் அவங்களால
இல்ல அவர்களுக்கு வாய்ப்பு இல்லையே.
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்.
இல்ல பாஜக குற்றச்சாட்டு என்னன்னா அவர்களுக்கு
முடியலன்ட்டு தான் வந்து அரசு பள்ளிக்கு வராங்க. அவர்கள்
இல்ல, அது ஒண்ணு
வாய்ப்பு இல்லை.
விரும்பினா
இந்திய கட்டாயம் படிச்சுதான் ஆகணுமா? எதற்காக படிக்கணும்?
சார், அது ஹிந்தி கட்டாயம் படிக்கணும்னு இல்லையே சார்.
இந்திய படிக்க வேண்டிய தேவை என்ன? இந்தியை படிப்பதால் என்ன பயன்?
இந்திய மொழிகள் எந்த மொழியை
சார், ஏழை எளிய
இல்ல,
வேண்டாலும்
மாணவர்கள்
இந்தியை
மூன்றாவது மொழியா ஏற்றுக்கொள்ளலாம்.
விரும்பினாலும் ஹிந்தி படிக்க முடியாதா? ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் தமிழ்நாட்டில் வந்து கட்டிட வேலை செய்யறான்.
சார், ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லாமல் வந்து கட்டிட வேலை செய்கிறார்கள், சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள், விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை.
சார், ஏழை எளிய
இந்தியை கற்றுக்கொள்வதால் வேலை அவங்க விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க,
அதுக்கான
அவங்க கேக்குறது என்னன்னா
அதை நாம
வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்?
சாய்ஸ்
அரசு
தடுக்கவே இல்லையே.
சார்.
பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு எப்படி சார்? மூன்றாவதா ஒரு மொழியை அவர்கள் படிக்க விரும்பினால் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு
மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை, விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
அதான் சார் கேட்கிறேன். ஏழை எளிய மாணவர்களுக்கான வாய்ப்பு
சார், ஒன்றிய அரசு
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், முடிந்தவர்கள் படிக்கிறார்கள்.
எப்படி கிடைக்கும்
அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. தமிழிலேயே படித்து தமிழிலேயே IAS எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் படித்தால் IAS ஆக முடியாது, IPS ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது. எனவே மும்மொழி கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
சார், சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தை தொடர்ந்து நேற்று வந்து சார்
சார்? இப்போ நீங்க அந்த சிபிஎஸ்இ பள்ளியில அதை நீங்க நிர்வாக குழு உறுப்பினரா, நிர்வாக
நான் நடத்துறேங்க. எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு. இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
குழு உறுப்பினரா
பெயர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான்.
சார்,
நாங்க வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு பெர்மிஷன்.
அதுல வந்து மூன்றாவதா ஒரு மொழி இருக்கு.
அதை
சோ அப்படின்னும் போது இதுல இந்த மும்மொழி கொள்கை
அது இன்னும் நாங்க ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே தவிர
சார், அண்ணாமலையோட குற்றச்சாட்டை மறுக்கிறீங்களா சார்?
3 மாதத்துக்கு முன்னாடி நீங்க அந்த பள்ளியை தொடங்கி வச்சீங்க,
அண்ணாமலை என்ன,
இல்ல அவர் வந்து
3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பள்ளி நீங்க வந்து திறந்து வச்சீங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் கூட.
இல்ல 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 அது எங்க இடத்துல ஏற்கனவே ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகம் நடத்தினாங்க, அவங்க போயிட்டாங்க.
அண்ணாமலை வந்து அது உங்களோட பள்ளின்னு குற்றம் சாட்டுறாரு சார், அதை மறுக்கிறீங்களா?
இன்னொரு நிர்வாகம் அங்க வர போறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான்.
இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல இரட்டை வேடம் போடுறீங்க அப்படின்றத வந்து அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு.
திமுக கூட்டணியோட சேர்ந்துட்டு இரட்டை வேடம் போடுறதா?
இரட்டை வேடம் போடுறீங்க.
எது எது அண்ணாமலை பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஊடக கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு நாகரிக அணுகுமுறை என்பதை முற்றாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது. இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை. எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அது இன்னும் அப்ரூவல் வாங்கல, அதுக்கு இன்னும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகல, ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட இன்னும் வந்து சேரல, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு கூட அங்கே கிடையாது, ஒரு மாணவர் கூட இன்னும் சேரல. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அவ்வளவுதான். அது ஒரு அந்த இடம் எங்களுடைய இடங்கிறதுனால என்னுடைய பெயரை அவர்கள்.